அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 1245. தலைப்பு: அல்லாஹுவின் நற்செய்தியும் எச்சரிக்கையும், தொடர் 24. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, உலக வாழ்க்கையில் ஷைத்தான் சாட்டி படைக்கப்பட்டிருக்கிற நாம் அல்லாஹுவை மறந்த நிலையில் பாவங்களை தொடர்ந்து செய்து கொண்டு அந்த பாவத்திற்கான பரிகாரமாக பாவ மன்னிப்பு தேடாமல் இருந்தால் ஷைத்தான் அலட்சியமாக்கிய அந்த வழியிலே நாம் நடந்தால் நம்முடைய இறுதி முடிவு இழிவுக்குரியதாக, தோல்விக்குரியதாக ஆகிவிடும். ஆகவேதான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய பல வசனங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறியிருக்கின்றார். ஒருவனுடைய பாவத்தை மற்றொருவன் சுமக்க மாட்டான். அவரவர்கள் செய்த பாவங்களை சுமப்பார்கள். அந்த சுமை மறுமை நாளில மிகவும் கனமானதாக இருக்கும். வலா தஸிரு வாஸிரத்துன் விஸ்ர உக்ரா வஇன் ததுஉ முஸ்கலத்துன் இலா ஹிம்லிஹா லா யுஹ்மலு மின்ஹு ஷைஉன் வலவ் கான தா குர்பா இன்னமா துன்திரு அல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி வஅகாமுஸ் ஸலாத் வமன் தஸக்கா ஃபஇன்னமா யதஸக்கா லினஃப்ஸிஹி வஇலல்லாஹில் மஸீர். மறுமை நாளில் தன் சுமையை சுமக்கும் ஒருவன் வேறொருவனுடைய சுமையை சுமக்க மாட்டான். அன்றியும் கனமான சுமையை சுமப்பவன் அதில் சிறிதேனும் சுமந்து கொள்ளும்படி வேறொருவனை அழைத்தாலும் அவன் சொந்தக்காரனாக இருந்த போதிலும் அதில் சிறிதளவு கூட அவ்வாறு சுமந்து கொள்ளப்படாது. எவர்கள் மறைவிலும் தங்கள் இறைவனை பயந்து தொழுகையையும் நிலைநாட்டுகின்றார்களோ அவர்களையே நீர் எச்சரிக்கை செய்வீர். எவர் பரிசுத்தமாக இருக்கிறாரோ அவர் தம் நன்மைக்காகவே பரிசுத்தமாக இருக்கிறார். அல்லாஹ்விடமே யாவும் மீண்டு செல்ல வேண்டியதுள்ளது. 35வது அத்தியாயத்தின் 18வது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் இதே அத்தியாயத்தில் 24வது வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறார். இன்ன அர்சல்நாக பில் ஹக்கி பஷீரம் வ நதீரா வ இன் மின் உம்மத்தின் இல்லா ஹலா ஃபீஹா நதீர்.
நிச்சயமாக நாம் உம்மை, இறை தூதராகிய உம்மை உண்மையை கொண்டு நன்மாராயம் கூறுபவராகவும் உண்மையை கொண்டு நற்செய்தி கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிப்பவராகவுமே அனுப்பியுள்ளோம். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்படுபவர், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் வராத எந்த சமுதாயத்தவரும் பூமியில் இல்லை. ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய, அல்லாஹுக்கு வழிபட்டு நடப்பவர்களுக்கு நற்செய்தி கூறக்கூடிய இறை தூதர்கள் வந்தார்கள் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகிறது. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா யாசீனில் 36வது அத்தியாயத்தில் 10வது வசனத்தில் இவ்வாறு கூறுகிறான். வஸவாஉன் அலைஹிம் அன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும் லா யுமினூன். இன்னும் அவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் அல்லது அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யாமல் இருப்பதும் அவர்களுக்கு சமமே தான். அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். இன்னும் அதே அத்தியாயத்திலே அதை அடுத்து உள்ள வசனத்திலே கூறுகின்றான். இன்னமா துன்திரு மனித்தபஅ திக்ரா இன்னமா துன்திரு மனித்தபஅ திக்ரா வஹஷ்ய ரஹ்மான பில் கைப் ஃபபஷ்ஷிருஹு பிமஅஃபிரத்தின் அஜ்ரின் கரீம். நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதெல்லாம் உபதேசத்தை பின்பற்றி யார் தனிமையிலும் மறைவான நேரத்திலும் அர் ரஹ்மானுக்கு பயந்து நடக்கிறார்களோ அவர்களைத்தான். அத்தகையோருக்கு மன்னிப்பு மகத்தான நற்கூலியும் உண்டென்று நன்மாராயம் கூறுகிறார்கள். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அதை தொடர்ந்தும் கூறுகிறேன். இது இறந்தவர்களுக்காக எடுத்து வைத்து ஓதப்படுவதல்ல, உயிரோடு இருப்பவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறது என்பதையும் அல்லாஹ் கூறுகின்றான். லியுன்திர மன் கான ஹய்யா வயுஹிக்கல் கவுலு அலல் காஃபிரீன். இது உயிரோடு இருப்பவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறது. நிராகரிப்பவர்களுக்கு, காபிர்களுக்கு தண்டனை உண்டு என்ற வாக்கை உண்மை என உறுதிப்படுத்துகிறது. 36வது அத்தியாயத்தின் 70வது வசனம். ஆக குர்ஆன் நெடுகிலும் நன்மை செய்பவருக்கு நற்செய்தியும் தீமையிலே உழல்பவர்களுக்கு எச்சரிக்கையும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அல்லாஹுடைய அருளினால் பாவங்களை விட்டும் தூரமாகி படைத்தவனுக்கு முற்றிலும் வழிபட்டு நடக்கக்கூடிய, அவனுடைய ஏவல்களை எடுத்து நடக்கக்கூடிய, அவனிடமே முழு முழு பொறுப்பு சாட்டக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக்கொள்ள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.